Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் ஐயா மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம். வலதுசாரிகளால், சனாதன பற்றாளர்களால் அந்த பெரியாருங்கிற பேரை வந்து அவங்களால சகிச்சுக்க முடியல. ஏன்னா வைதிகத்தை எதிர்த்த எத்தனையோ பேரை அவங்க ஆளுன்னு அவங்க சொல்லிக்கிட்டாங்க. புத்தர்ல இருந்து எல்லாரையும் எல்லாம் எங்க ஆளு தான் எங்க ஆளு தான் சொல்லிக்கிட்டாங்க. இவரும் வைதிகத்தை எதிர்த்தவர் தான் periyar. இவரை மட்டும் அவங்களால ஏன் இன்னைக்கு வரையும் கடுப்பாகுது?
நேரடியாக சொன்னார். மற்றவங்களாம் ஒளிவு மறைவாக சொன்னாங்க, இவர் தான் நேரடியாக சொன்னார்.
புத்தர் கடுமையாக வைதிகத்தை எதிர்த்தார்.
பாப்பானையும்
புத்தர்
பாம்பையும் பாப்பானையும் பார்த்தாக்கா பாப்பான் அடின்னார். அவர் சொல்லலைன்னு இன்னைக்கு சொல்கிறாங்க.
இல்லை, அது ஒரு வடநாட்டு பழமொழின்னு திராவிட கழக தலைவரே ஒரு முறை சொல்லியிருக்காரு.
அதை இன்னைக்கு வந்து அதை காப்பா அப்படி காப்பாற்ற பெரியாரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அடிக்கிறதுக்கு தான் அடிக்க தான் சொல்கிறார். பிற்படுத்த அதாவது பிராமணர் இல்லாத இளைஞர்கள்லாம் வந்து கையில் கத்தி வச்சுக்கணும்லாம் சொன்னார். கத்தி வச்சுக்கணும்னு சொன்னார். அந்த அளவுக்கு சொன்னார்.
இல்லை, அப்படி சொல்லியிருக்காரே ஒழிய வன்முறையை ஒருபோதும் periyar கையில் எடுத்ததில்லை.
உண்மையை இப்போ உன்னை பாதுகாக்கிறதுக்கான திறமை உனக்கு இருக்கணும், உனக்கு அறிவு இல்லை அப்படின்னார்.
ம்
periyar வந்து தமிழனை பார்த்து அவர் அவர் மாதிரி தமிழன் மேலே அக்கறை காட்டினா யாருமே இருக்க முடியாது. திராவிட நாடு கோரிக்கையில் வந்து அவர் வந்து மவுண்ட் பேட்டன் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்ட போது, ஜின்னாவோட சேர்ந்து பேசுங்கன்னு கூப்பிட்ட போது இவர் போகாம விட்டார். அம்பேத்கர் அதுக்காக கடுமையாக கோவிச்சுக்கிட்டார். ஒரு பெரிய நல்ல வாய்ப்பு நீ கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ periyar வந்து அம்பேத்கருக்கு அவர் சொன்ன பதில் வந்து, திராவிட நாட்டில் வந்து நாலு ஸ்டேட் இருக்குது, கன்னடம், தெலுங்கு, மலையாளம், தமிழன், நாலு பேர். இந்த நாலு பேர்த்தில் வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரியவன் தமிழனாக தான் இருக்கான். யாரை குறைவு இல்லை, யார் சொன்னாலும் நம்புகிற ஆளாக இவன் தான் இருக்கிறான்.
எண்ணிக்கையில் எண்ணிக்கையில் குறைவாயிருவாங்க.
மற்றவெல்லாம் அவன் அவன் சுயமரியாதையோட கரெக்டாக இருக்கான். இவன் ஒருத்தன் தான் எவனை பார்த்தாலும் நம்புகிறான். அதனால் இவன் இப்போ நம்ம கொடுத்தோம்னா இந்த மூணு பேர் சேர்ந்து அவனை அமைக்கிடுவாங்க, ஒழிச்சிருவாங்க. அதனால் இப்போ வேண்டாம்.
ஆனால் அப்பேற்பட்ட periyar தான் தமிழர்களின் எதிரின்னு பிரச்சாரம் செய்கிறாங்க.
அதை இதை இதை தான் இதை சொன்னது தான் காரணம். இதை சொன்னது தான் காரணம். அவர் வந்து தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்னுவாங்க. எதனால் சொன்னார்? பழமையாக வச்சிட்ருக்கையா, இன்றைக்கி இருக்கிற அறிவியல் உலகத்துக்கு தமிழ் மொழி பயன்படலை, பண்டித மொழியாக வச்சுக்கிட்டு இருக்கிற காட்டு மிராண்டித்தனமாக இருக்குது, அதை வளர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறன்றது அவர் சொன்னது. உடனே அதை எடுத்துக்கிட்டானு, தமிழை காட்டு மிராண்டி மொழி, காட்டு மிராண்டி அதை பேசுகிறவன் காட்டு மிராண்டின்னு சொன்னார், தமிழை காட்டு மிரா காட்டு மிராண்டிகளின் மொழின்னார். அவ்வளோதான் அவர் சொன்னது. நம்மளையெல்லாம் காட்டு மிராண்டின்னார், அது கரெக்டு தானே. இன்னும் காட்டு மிராண்டி எத்தனை இருக்கிறோம், நம்ம ஒன்றும் புத்தி வந்த மாதிரி தெரியல.
ம்
அவர் சொன்னது கரெக்டாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பெரியாரை பற்றி இதெல்லாம் தாண்டி தாங்க periyar நின்றுக்கிட்டு இருக்கிறார். அதாவது இப்படி பேசுவதன் மூலமாக தனக்கு விளம்பரம் கிடைக்குன்னு பார்க்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதுக்காக பேசுகிறது தான். பெரியாரெல்லாம் வந்து நான் தான் சொல்கிறேனுங்களே, கற்பூர வாசனை மாதிரி, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைங்கிறாங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டு இன்னொருத்தன் கூட சொன்னான், பெரியாரை பா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னாடி periyar சிலை இருக்குது அப்படின்னும் போது கோயில் வாசலில் நின்று பிச்சை எடுக்கும் ஆசாமிகளை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னா சொன்ன ஒரு பாப்பான். அதை வந்து என்ன கேட்டாங்க, அவன் ஒரு உஞ்ச உருத்தி பார்ப்பான், ஊடு ஊடாக போய் பவதி பிச்சாந்தேகின்னு சொல்லி பிச்சை எடுத்து பொழைக்கிற உஞ்ச விருத்தி பார்ப்பான். அவனுக்கு யாரை பார்த்தாலும் பிச்சைக்காரனா தெரியுது, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? அந்த உஞ்ச விருத்தி பாப்பார பசங்க பேசுறது கேட்கறதுல நமக்கு என்னது, அது அதுக்காக நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை, நீ எங்களோட ஒழுங்காக இருக்கிற வரையிலும் நீ ஒழுங்காக இரு. தாண்டின பழைய காலம் இல்லைப்பா, அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. இன்றைக்கெல்லாம் நீ துள்ளாத, ஒழிச்சிருவோம், ஜாகிரதையார்.
இல்லை, ஆனால் periyar எதிர்ப்பு அரசியல் இப்போ உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இனம் இன்னொரு இனத்தை ஒடுக்குதலுங்கிறது உலகம் முழுவதும் நடந்திருக்கு. ஆனால் பிற்காலத்தில் வந்து அந்த இனம் வந்து தாங்கள் செய்தது தவறு, தங்கள் முன்னோர்கள் செய்த தவறுன்னு இணக்கமாக போகக்கூடிய சூழல் இருக்குது. ஆனால் இந்தியாங்கிற மாதிரி அமைப்பில் இந்த ஆரிய திராவிட போரில் மீண்டும் மீண்டும் அவர்கள் வந்து அந்த திராவிட இயக்கத்தை, தமிழ் உணர்வை போற்றிய periyar மீது வஞ்சம்ங்கிறது தொடருதே. அதாவது அவர்கள் வந்து periyar வந்து ஒரு சயின்டிஃபிக்காக தான் பேசியிருக்காரு, அதனால் எங்கள் மூதாதையர்கள் தவறு செஞ்சிருக்கலாம், ஆனால் அந்த மனிதன் சயின்டிஃபிக்காக பேசியிருக்காரு, சயின்ஸை பேசியிருக்காரு, உண்மையை சொல்லியிருக்காரு, நான் ஒரு சயின்டிஃபிக்காக அவரை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
அது எப்படிங்க முடியும்? ஒரு இனத்தை வந்து ஒரு தெளிவாக பட்டவர்த்தனமாக செய்ய, இவன் தான் ஆபத்தானவன் சொல்லி காட்டிட்டார். ஒளிவு மறைவாக அவர் பேசவே.
அப்போ அந்த தலைமுறையில் பகுத்தறிவாதிகளே வரமாட்டாங்களா, சிந்தனையாளர்களே?
இன்னைக்கு அதனுடைய அவசியங்கள் குறைஞ்சி போச்சு. ஏன்னா அன்னைக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே அவங்க தலையிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி அவங்களுடைய தலையீடு ரொம்ப குறைஞ்சி போச்சு. இன்றைக்கி அவங்கள சட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழர்கள் வந்து பிற்படுத்த அதாவது சனாதனத்தின் அடிப்படையில் இருக்கிற எங்களை மாதிரி பிற்படுத்தப்பட்டவர்களாக இன்றைக்கி அவங்களோட கடுமையான போட்டியில் நிற்கிறோம். அன்றைக்கி அவனை விட்டா ஆளே கிடையாதுன்ற மாதிரி இருந்தது.
அப்போ அந்த கோபம் அவங்களுக்கு இருக்கு.
அதை அதை ஒழிச்சு விட்டாங்களேங்கிற கோபம் தான். எங்கே பார்த்தாலும் அவன் தானே இருந்தான். கூட என்ன சொன்னார் ஒரு நடிகர், எங்கள் நாங்கள் மூணு பர்சன்ட் இருக்கிறதுக்கு எங்களுக்கு எட்டு எம்எல்ஏ இருக்கணும்னு அந்த ஆள். சரி, எட்டு எம்எல்ஏ உங்களுக்கு கொடுத்துட்றோம், மூணு பர்சன்ட் இருக்கிற நீ வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்லேயும் தொண்ணூறு பர்சன்ட் இருக்கிற அதையும் அதே மாதிரி மூணு பர்சன்ட் கொண்டு வந்துடலாமான்னு கேட்டேன். பதில் இல்லையே. இன்றைக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் பூரா பார்ப்பானுங்க தான், அதை ஞாபகம் வச்சு இன்றைக்கி அவனுக்கு தான் இருக்க, அதான் ஜாக்கிரதையாக இருக்கும்.
ம்.
பொல்லா துச்சனருக்கு அங்கம் முழுதும் இடமேயாம்னு, பாம்புக்கு பல்லுல விஷயம். பொல்லா துச்சனருக்கு அங்கம் முழுதும் உடைமையாம் அப்படின்னா பொல்லாத மனிதனுக்கு உடம்பு பூரா விஷயம். அதுதான் அவங்க. அதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கும்.
அதனால அவங்களால பெரியாரை ஏற்றுக்கொள்ளவே முடியாது ஒருபோதும்.
முடியாது. ஓப்பனாக பேசினார். பாப்பா வந்து நம்மளை அழிக்கிறதுக்கு பிறந்தவன், நீ அவன்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். பல விஷயங்கள் சொன்னார். ஒரு பார்ப்பனர் அல்லாதவனுக்கு பைத்தியம் பிடிச்சேன்னா தான் வீட்டில் இருக்கிற சாமானை தூக்கி தெருவில் எறிவான். பாப்பானுக்கு பைத்தியம் பிடிச்சேன்னா பக்கத்து வீட்டுக்காரன் சாமானை தூக்கி தான் வீட்டில் போடுவான். அப்பேற்பட்ட ஆள் பைத்தியத்தில் கூட லாபம் பார்க்குறவன். பாரதியாரே சொன்னாருங்க. பாரதியார் அவனுக்கு வெளியில் சொல்கிறது இல்லை. சூதுமிக செய்வான் பார்ப்பான், பணம் வருகிறது என்று உடலும் வேர்ப்பான் அப்படி தான் பாப்பானை பற்றி அவர் சொன்னார்.
ம்.
அதனால் பாப்பானை பற்றி பாரதியார் எழுதுனது இன்னும் அசிங்க அசிங்கமாக இருக்குது. அவ்வளோ கேவலமெல்லாம் எழுதியிருக்காரு அவரே பார்ப்பனாக இருந்தாலும் கூட. அதனால் பா பெரியாருக்கு வந்து சொன்ன சொன்னதை விட பா இப்போ பாரதியார் வந்து இவங்களை கேவலப்படுத்தி பேசுறது நிறைய இருக்குது. அவரை பற்றி பேச மாட்டாங்க, ஏன்னா அவங்க தான் ஜாதிக்காரரு. இப்போ காஞ்சி சங்கராச்சாரிய அந்த ஜெயந்திரனை உள்ள தள்ளிச்சு அந்தம்மா பாப்பாத்தி வாயை மூடிட்டு இருந்தானுங்க. ஒரே நேரத்தில் காஞ்சி ஜெயந்திரங்கிற ஐயரை உள்ளே தள்ளி பிடிச்சி இந்து பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்த ஒரு ஐயங்காரையை உள்ள தள்ளிச்சு ஒரே நேரத்தில். பாப்பா பூரா பேசாமல் இருந்தான். அப்போ நான் பண்ணது நம்ம ஆள், நம்ம காட்டி கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி தான் காஞ்சி ஜெயந்திரன் ஓடி போயிட்டார். ராதான்னு ஒரு பொண்ணோட தலைமறைவாயிட்டார். வேர் is the பிரீஸ்ட்னு சொல்லி இந்து பத்திரிகையிலே ஹெட்லைன்ஸ் வந்துருச்சு.
ம்.
அந்த மேட்ரை பெருசாக்கக்கூடாதுன்னு அத்தனை பிராமினும் பாப்பாரங்களும் ஒன்றா சேர்ந்து அந்த மே அவன் அவன் விஷயத்தையும் அமுக்குனாங்கல்ல. குடகுலேருந்து பிடிச்சிக்கிட்டு வந்தாங்க. கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான் அந்த ஆள். ஆனால் அதுக்கப்புறம் வந்து க பெரிய சாமியார் வந்து அவரை உள்ள அலோவ் பண்ணல, லைப்ரரியில் போய் உட்காந்துக்கிட்டார். அவர் இறந்தப்புறம் தான் உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டார். அவருக்கு ஆயிரம் நூற்றுக்கணக்கான குடும்பம் இருக்குதுங்க. ஒரு வார பத்திரிகையில் கட்டுரையாகவே வந்தது. இன்றைக்கி இருக்கிற சின்ன சாமியாரை பற்றி கூட நிறைய கதைகள் இருக்குது, வெளியே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ கட்டுப்பாடாக காப்பாற்றுவாங்க, அவ்வளோ கட்டுப்பாடாக காப்பாற்றுவாங்க.
அப்ப periyar என்ற ஒரு நபர் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களையெல்லாம் இன்னைக்கு அவர்களுக்கு போட்டியா உருவாக்கி வச்சிருக்காங்க. அவர்கள் மட்டும் இருந்த இடத்தில் இன்னைக்கு எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க.
சமத்துவத்தை கொண்டு வந்துட்டார், அவ்வளோதான் காரணம்.
அதனால அந்த கோபம் இருக்கு அவங்களுக்கு.
வேற என்ன ரீசன்?
அதனாலதான் periyar என்ன கிழிச்சாரு என்ன கிழிச்சாருன்னு கேட்குறாங்க.
எல்லாத்தையும் பூணூல் போட்டவன் தான் பெரிய மனுஷன், பா பாப்பான் தான் படித்தவன்ற காலத்தையே தூக்கி எறிஞ்சுவிட்டு உனக்கு சமமாக நானும் வந்துட்டேன், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம் ம் ம்.
ஒன்றும் நீங்கள் பேச முடியலையே.
ஆனால் இன்னைக்கு அவர்கள் வந்து நாங்கள் எங்கள் பாஜக கட்சியில் வந்து நாங்கள் பிற்படுத்தப்பட்டவரை வச்சிருக்கோம் தானே சொல்கிறாங்க. ஒரு தலைவராக ஒரு பிற்படுத்தப்பட்டவர் தானே இருக்கிறாரு.
அதுதான் பெரியாரின் வெற்றி.
அதுவும் பெரியார் வெற்றி தான்.
பாப்பானுங்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சியில் வந்து த திரௌபதி முர்மு வருது, ராம்நாத் கோவில் வர்றாரு, இங்கே அண்ணாமலை வர்றாரு. உத்த அவங்களுக்காக ஆரம்பித்த கட்சியிலையும் பாப்பானு உள்ளாம் பண்ணிவிட்டு காரணம் periyar தானே. அது அந்த அந்த கோபம் தான். அதனால தானே ஒரு த ஒரு நடிகர் கா காமெடி நடிகர் பாப்பானுங்களுக்கு ஒரு கட்சி ஆரம்பிப்பேங்கிறாரு. அந்த அளவு கொண்டு போயிடுச்சு இல்லை. அதுதானே திராவிட இயக்கத்தில்.
அதாவது பா பாஜக நமக்கான கட்சி இல்லைன்னு அவங்களே ஃபீல் பண்ணுறாங்க.
ஆமாம், நம்ம கட்சியில் எவனோ வந்து பூந்துட்டான், நம்மளை ஓரம் கட்டிவிட்டான்.
இதையும் நீங்கள் பெரியாரின் வெற்றியாக தான் பார்க்குறீங்க.
ஆமாம், பெரியாருடைய வெற்றி திராவிட இயக்கத்தில்.
அப்ப அந்த கோபம் தான் அவங்களுக்கு. periyar என்னத்தை கிழிச்சாரு என்னத்தை
நமக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தா அதுலேயும் ஊடுருவி உள்ள பூந்துட்டானுங்க. என்றைக்குமே ஆரியம் வெற்றி பெற்றதே கிடையாதுங்க. ஆரியர்கள் தங்களை மாற்றிக்கிட்டு திராவிடர்களோட சேர்ந்துக்கிட்டாங்களே ஒழிய அவங்க த அவங்க வந்து
இல்லை, நீ நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. அண்ணாமலை தலைவராகி ஒரு எட்டு வயது தீட்சித குழந்தை காலில் விழுகிறாரு.
அதனால் என்ன இருக்குது,
இல்லை, அப்படி இல்லை, அந்த பிறப்பால் நாங்கள் உயர்வுங்கிறத அவங்க நிரூபிச்சுட்டு தானே இருக்கிறாங்க.
இருந்துட்டு போகட்டுமே, அதில் என்ன இருக்குது? இப்போ jayalalitha
இவர் தலைவரானாலும் காலில் போய் விழுந்து கிடக்கிறாரு, அவங்க நின்றுகிட்டுல இருக்கிறாங்க.
jayalalitha காலில் போய் விழுந்தாங்க. நம்ம நா தமிழ்நாட்டில் இருக்கிற பொம்பளை ஆஹா புரட்சி தலைவி அப்படின்னு கொண்டாடினாங்க. அந்த மாதிரி ப பெரிய பலகீனம் அதுதான் தெரிஞ்சுக்கிட்டு அத்தனை ஆம்பளை அந்த பொம்பளை எவ்வளோ முட்டாளாக்குனாங்கங்கிறது யாருக்கு தெரியும்? அந்த மாதிரி காலில் விழுந்துன்னா எதை வேணாலும் பிடிக்கிட்டு வந்தாலும் தெரிஞ்சு போச்சு. உடனே பொத்து பொத்துன்னு காலில் விழுந்து பிடிக்கிட்டு போயிட்டானுங்க. எவனா பண்ண குற்றத்தையெல்லாம் அந்த அந்த அம்மா தலையில் போட்டு அந்த மாதிரி சாவடிச்சானுங்க. இப்போ யார் புச்சாலி? என்றைக்குமே வந்து ஆரிய திராவிடத்தை வென்றதே கிடையாது.
இல்லை, அப்படி நீங்கள் சொல்கிறீங்க. இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜ்னு இன்றைக்கி அவங்களுக்கு தனியாக பத்து பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ் இல்லாதவங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வாங்கிட்டாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கிரிமி லேயர்னு போட்டு அவங்களுக்கு வருமான உச்சவரம்பு குறைவாக போட்டுக்கிட்டாங்க. அவங்க அதிகார மையத்தை நெருங்குறதுலையும் உரிமைகளை பெறுவதுலையும் அவங்க சாதிச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
நீங்கள் இந்த இடஒதுக்கீட்டில் எனக்கு பல்வேறு வகையான இது உண்டு. நீங்கள் படிக்க வச்சதுனால தான் அங்கே தமிழை யாருமே தொழிலதிபராக மாறல.
ம்.
கணக்கு வழக்கு பார்க்குற கணக்கு பிள்ளையாகவே இருக்கிறாங்க. பாப்பா தாங்க தொழிலதிபராக இருக்கான். சிம்சனு, டிவிஎஸ்ஸு, ஈசன் குரூப்பு, எஸ்ஆர்விஎஸ்ஸு, சேஷசாயி, இந்தியா சிமெண்ட்ஸு, இப்போ சொல்கிற கம்பெனி எல்லாம் பார்க்குற கம்பெனியில் மல்டி மில்லியனர்ஸ் யாரா, பெரிய தொழிலதிபர் யாருன்னா பார்ப்பானுங்க. அது பூரா kamarajar காலத்தில் வந்தது தான். அவரே கைக்குள்ளார போட்டுக்கிட்டு வந்தானுங்க. அவர்கிட்ட கிளார்க்காக யாரா இருக்கான்னு நம்ம ஆள். படிக்க வச்சதனுடைய விளைவு என்னாச்சு? குஜராத்தை இப்போ நீட் தேர்வு விஷயத்தில் வந்து எந்த மாநிலமும் எதிர்த்து போராடலைங்க தமிழ்நாட்டை தவிர. ஏன் போராடலைன்னா அவன் படிப்பை சீரியஸாக எடுக்கலை. ஒரு அளவுக்கு படிப்பு, அதுக்கு பிறகு தொழில்னு போயிட்டான். நம்ம ஆளுங்க தான் கிளார்க் உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம், மாச சம்பளம், இதில் போயிட்டே இருக்கவனுங்க நம்ம ஆளுங்க தான்.
சரி, நீங்கள் சொல்கிற பார்வை கரெக்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி குலத்தொழில் அப்படின்னு இருந்ததை உடைச்சிட்டு இன்றைக்கி நம்ம இப்போ படிப்பு, டாக்டர், இன்ஜினியர் வந்தது வெற்றி தானே.
நான் வேண்டான்னு சொல்லலைங்க, வேண்டான்னு சொல்லலைங்க. டாக்டர்னு மாச சம்பளம் வாங்குறவன் தான், இன்னொருத்த கையை ஏந்துறவன் தான். நீ ஏன் ஒரு ஒரு நர்சிங் ஹோம் கட்டுங்க. இன்றைக்கி நர்சிங் ஹோம் கட்டுறாங்க டாக்டர்ஸ், அது மாதிரி கட்டுங்க. அதுதான் தொழிலதிபராக வரணும். நீங்கள் மாச சம்பளம் வாங்குற ஒரு ஊழியனாக தானே எல்லாத்துக்கிட்டுமே இருக்கீங்க. The best கிளா clerks are are from தமிழ்நாடுங்கிறான். என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? குஜராத்துக்கு போங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர் குஜராத்திகள் இருக்காங்க. பத்தா பத்தாவது கிளாஸ் முடிஞ்ச உடனே அவனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்துருவாங்க, தொழிலில் உட்கார வச்சுருவாங்க. படிப்பு அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டோம், தேவை அதுக்கு மேலே தேவைப்பட்டுச்சு நான் கற்றுக்கிட்டேன். ஷேக்ஸ்பியர் வேணா பார்த்து கற்றுக்க, ஷேக்ஸ்பியரை கற்றுக்கிட்ட கற்றுக்கிற வரலும் நீ வேலைக்கு போகாமல் இருக்காது. முதல்ல இதை பாரு. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? பாபா பிளாக் ஷிப் சொல்லிட்டா உங்கள் உங்கள் புள்ள படித்ததா கணக்கு. Jack and Jill went up the hill to fetch a pail of water. எதுக்கு நம்ம த வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான கல்வி உங்களுக்கு ஒரு அளவுக்கு கிடைச்சதுக்கு பிறகு கல்வி அவ்வளோதான், தூக்கி எறிஞ்சிட்டு தொழிலுக்கு போங்க. தொழிலதிபராக மாறலையே.
இப்போ periyar இருந்திருந்தா அந்த அட்வைஸ் தான் பண்ணியிருப்பாரு.
இப்போ periyar பண்ண கூத்துல இதுதான் நமக்கு ஆனது. படிடா படிடான்னாரு, படித்து படித்து வேற அடிமைகளாக வாழ்ந்துக்கிட்டு தொழிலதிபராக.
இல்லை, நீங்கள் சொல்கிற கோணம் ஒன்று, ஆனால் periyar சொன்ன நோக்கம் அதுவும் இல்லை.
இன்னைக்கு இன்னைக்கு அதுதாங்க நோக்கம், இன்னைக்கு அதுதாங்க நோக்கம், இன்னைக்கு அதுதான் தொழிலதிபராக நீங்கள் மாறணும்.
இல்லை இல்லை, periyar இல்லைன்னா தொழிலதிபரால இவங்க ஆயிருக்க முடியாது. இவங்க குலத்தில் அவங்க சாதி தொழிலை செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதை periyar தானே ஒழிச்சுக்கிறார்.
சாதி தொழிலை செஞ்சு மேலே வந்துருக்கலாங்க.
ஏன் வர முடியாது?
அது எப்படி அந்தந்த படிநிலையில இருக்குன்னு சொல்றது?
சாதி தொழில், வெள்ளாள கவுண்டர்களுக்கு சாதி தொழில் வந்து விவசாயம். எந்த எந்த வெள்ளாள கவுண்டர் கெட்டு போயிட்டான்?
இல்ல இல்ல நீங்க நீங்க இல்ல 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 அது இப்ப படிநிலையில எல்லா தொழிலும் அப்படி கிடையாதுல்ல.
அதில்
இப்ப நீங்க வரணும் இல்ல, மெடிசன் படிக்கிறதுக்கு சமஸ்கிருதம் மட்டும்தான் வேணும்னு வச்ச காலம் இருந்ததுல, அதை அதை ஒழிச்சது எது?
வச்சாங்க வச்சாங்க ஆமாம், அதை வந்து ஒழிச்சோம்.
திராவிட இயக்கம், நீதி கட்சி தானே.
வெளிச்சோம் ஒழிச்சதுனால தான் நாங்கள்லாம் உள்ளே வந்தோம்.
ஆ அதை தான் சொல்றேன், அதுதானே பெரியாரின் சாதனை.
அன்னைக்கு ரங்காச்சாரி, வெங்கடாச்சாரி, திருவெங்கடாச்சாரி இப்படி தான் இருந்தானுங்க. என்ன பெருசாக கிழிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க ஃபுல்லாக வந்துட்டாங்கல்ல.
இல்ல நீங்க அடுத்த நிலைக்கு போகணுங்கிறது சரி, ஆனா கல்வி தானே இந்த சுயமரியாதையை தந்துச்சு.
நீங்கள் திருப்பி திருப்பி டாக்டர் தொழிலை தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
Company secretary, auditing,
Company secretary, company owner யார்? கம்பெனி ஓனர் யார்?
தமிழர்கள் இன்னும் அந்த நிலைக்கு வரல.
யார் வந்தா? இந்த தொழிலதிபர் மகாலிங்கத்தை தவிர பெரிய தொழிலதிபர் தமிழ த தமிழை யாரை சொல்லுவீங்க நீங்கள்? யாரை சொல்லுவீங்க? விரல் விட்டு எண்ணக்கூடிய தமிழர்கள் தானே தொழிலதிபர்களை வந்தாங்க. மற்றபடி நீங்களாம் கை கட்டிக்கிட்டு இருந்த ஊழியர்களாக தானே மாறினீங்க.
அது ஒரு புது கோணத்தை சொல்றீங்க. திரா
புது கோணம் இல்லை, இதுதான் கோணமே. இது வந்து எனக்கு நான் படிக்கிற காலத்துலேயே நான் வந்து நான் எது எதுக்கோ போகணுன்னு நான் முயற்சி எடுத்தேன். எங்கள் வீட்டில் படித்தே ஆகணும். நாங்கள் படித்ததுனுடைய நான் மாசம்பளத்தில் சுருங்கி போயிட்டேன். டாக்டருக்கு படிக்கிறவன் எல்லாமே நர்சிங் ஹோம் கட்டுறதில்லை. என்ன மாதிரி மாசம்பளத்தில் சுருங்கி போன நிறையா இருக்கான். அது என்ன, நான் படித்த காலத்தில் ஆயிரத்தி நூறு சீட்டு தான் தமிழ்நாடு முழுக்க. அந்த ஆயிரத்தி நூறில் ஒருத்தனாக இருந்த நான் வந்து உருப்படல.
இல்லை, நீங்க இப்படி சொல்றீங்க, இந்திய லெவலில் தமிழ்நாடு தானே படிப்பு, கல்வி, மருத்துவம்.
படிப்பு படிப்பு படிப்புங்க படிப்புங்க படிப்புங்க
இல்ல அது அதுதானே அடையாளம். இன்னைக்கு அமெரிக்கா, இன்னைக்கு இன்னைக்கு சர்வதேச அளவுல புகழ்பெற்ற சிந்தனையாளர்கள் தமிழ்நாட்டுக்காரர் தான். இந்தியாவுடைய அடையாளமே தமிழ்நாட்டுக்காரங்க தான்.
சர்வதேச அளவில் சிந்தனையாளன் சொல்ற, சர்வதேச அளவில் போய் வேலை பார்க்குறவன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். அமெரிக்காவில் போய் கூலி வேலை பார்க்குறான். எங்கே அமெரிக்காவில் அது அப்படி சொல்லாதீங்க.
மற்ற மாநிலங்களோட பெஸ்டா இல்லையா?
மற்ற மாநிலங்களோட நமக்கு வந்து வேலை கிடைக்கிற, கிளார்க் வேலை கிடைக்கிறது நமக்கு ஜாஸ்தி, அவ்வளோதான். அதே குஜராத்திங்க போயிருக்காங்க கலிஃபோர்னியாவில், பெரிய பெரிய தொழிலதிபராக உட்காந்துருக்காங்க. அதே அமெரிக்காவில். அங்கே நம்ம ஆளெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான்? கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். உங்கள் படிப்பு அவ்வளோதான் கொடுத்துருக்குது. இன்றைக்கி டிஜிட்டல் உலகம் வந்துருச்சு, தொழில் சம்மந்தப்பட்ட உலகம்.
ம்
இனி படிப்புக்கு படிப்பினுடைய அர்த்தமே வேறையாக மாறிடுச்சு. மெக்காலே படிப்பெல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கி டிஜிட்டல் உலகத்தில் வந்து படிப்பு வேறையாக போச்சு. அதில் நீங்கள் கம்ப்யூட் பண்ண பாருங்கள், கம்ப்யூட்டரை கண்டுபிடிங்க, கம்ப்யூட்டருக்கு சாஃப்ட்வேர் செய்யறதுக்கு பாருங்கள். அதெல்லாம் தான் இனிமேல் உங்களுடைய எதிர்காலம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து படிப்பு படிப்புன்னு உக்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எவனுக்கும் ஒருத்தனுக்கு கணக்கு புள்ளையாகவே தான் இருப்பீங்க.
நீங்க தமிழர்களுடைய அடுத்த கட்டம் குறித்து பேசுறீங்க. ஆனா இருந்தாலும் ஆரிய சிந்தனையாளர்கள் பெரியாரைத்தான் இன்னும் முதன்மை எதிரியா பார்த்து
ஆமாம், அவங்க அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்கிறதுலையே இவனுக்கு காலில் போய் உழுவுறது அண்ணாமலை வேணா உழுவலாம், நீங்களும் நான் உழுவுறது இல்லையா? அன்றைக்கி நம்மளை வந்து ரோடு ஓரத்தில் நிற்க சொன்னால் நம்ம நான் அக்ரகாரத்தில் நம்ம வீடு கட்டிக்கிட்டு குடியிருக்கிறோம்.
அக்ரஹாரத்தில் தான் என் என் தெரு, நான் இருந்த தெருவில் எல்லாருமே பிராமணர்கள். அங்கே ஆனந்தமாக நான் வெஜிடேரியன் மா மட்டனும் இறாவும் சொராவும் போட்டு ஊரில் இருக்கிற நாய் பூனை எல்லாம் வந்து எங்கள் வீட்டில் மிச்சான சாப்பிடும். அதை எதிர் வீட்டில் இருக்கவங்களாம் கற்று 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 என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. நாங்கள் இதுதான் சாப்பிடுவோம், இருந்தால் இருக்கிற நீ காலி பண்ணிட்டு போடணும். அந்த திமிரு திமிரு எப்படி வந்தது? periyar வந்ததுனால தானே வந்தது. அக்ரஹார தெருவில் வந்து ஆனந்தமாக மீன் சாப்பிட்டோமே. அவங்களும் சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டிருப்பாங்கங்கிறது வேறு விஷயம். அந்த தெருவில் நான்வெஜ் சாப்பிட்டோம்ல, அது காரணம் அது.
கண்டிப்பாக periyar வந்து ஒரு பெரிய புரட்சியை செய்து அவர்களை பதற வைத்து அலற வைத்து கொண்டு இருக்கிறார். அதனால் என்ன கிழிச்சாருன்னு அவர் செத்து கிட்டத்தட்ட ஐம்பது அரை நூற்றாண்டாயும் இன்னும் periyar என்ன கிழிச்சாரு, ராமசாமி நாயக்கர் என்ன கிழிச்சாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
உன்னை கிழிச்சார், உன்னை கிழிச்சு நாராக்குனார்.
ம்
இன்னைக்கு உன்னுடைய பூணூல் கயிறை விட உன்னுடைய உடம்பு மெலிசா போ மெலிசா போயிடுச்சு. உன் கூ பூணூலை அறுத்துட்டு போகிற அளவுக்கு நீ காலி ஆகிட்ட. இன்னைக்கு குடுமி வச்ச பாப்பானை பார்க்க முடியல, மடிச்சார் கட்டுற பாப்பாத்தியை பார்க்க முடியல. கா உன்னை போட்டு கிழிச்சு எடுத்துவிட்டார்ல. வெளியில் வந்து பாப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு இது பண்ணுறியே. அன்றைக்கி முதல்ல எப்படி சொல்ல, ராமசாமி ஐயங்கார் அப்படிம்ப. இன்னைக்கு சொல்கிறியா? தைரியம் இருக்கா உனக்கு? எவ்வளோ இதை பண்ணுற நீ? பாப்பான்னா அடிக்க வரா, என்னென்ன என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கா காலம் கலிகாலம் முத்தி போடுத்து அப்படின்னு தானே பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதுதான் periyar.
கண்டிப்பாக. இன்னும் ஏன் ஆரியம் periyar இருக்கிற பேரை கேட்டு அலறுகிறது, அவர் செத்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகுங்கிற விஷயத்தை விரிவாக சொன்னீங்க. தொடர்ச்சியாக இது போன்ற பல்வேறு கருத்துக்களை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு வரீங்க. ஜீவா டுடே பார்வையாளர் சார்பாக உங்களுக்கு நன்றி.